ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்திரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய நம்ம நண்பர்கள் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி, இந்த கருங்காலி வேலை வந்து வீட்டில் வைக்கலாமா, அதை வீட்டில் வைத்தால் நமக்கு என்ன பலன், அது எப்படி பூஜை செய்யணும், என்னென்ன மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம வீடியோ அதை பற்றி வெளியிட்டிருக்கோம். இருந்தாலும் திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடுறேன். ஏற்கனவே நம்ம கருங்காலி வேலையை எப்படி வச்சு பூஜை செய்யணும்னு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இதில் என்ன பண்ண போகிறோம்னா, கருங்காலி வேலுங்கிறது என்ன முத அப்படின்னா, கருங்காலி கட்டையில் செய்யப்படுற வேல். பொதுவாக வேல் வைக்கும்போது கல்லால் செய்யப்பட்ட வேலோ உலோகத்தால் செய்யப்பட்ட வேலோ வீட்டில் வச்சோம் அப்படின்னா நித்திய நைவேத்திய பூஜைகள் செய்யணும். அதாவது தினசரி பூஜைகள் செய்யணும். ஒருவேளை மண்ணால் செய்யப்பட்டதோ மரத்தால் செய்யப்பட்ட வேலோ இருந்தால் அதுக்கு பூஜைகள் தேவையில்லை. அபிஷேகங்களோ பூஜையோ எதுவுமே வேண்டியதில்லை. மரத்தாலும் மண்ணாலும் செய்யப்பட்டவை. இது வந்து இப்போ கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட வேல் இது வைக்கலாமான்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. தாராளமாக வைக்கலாம். கருங்காலி அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவை தரக்கூடிய ஒரு பொருள். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான ஆற்றல், நேர்மறையான சக்தியை தரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கருங்காலி மரம். இந்த கருங்காலி கட்டை எங்கே இருக்கிறதோ அங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், எதிர்மறையான எண்ணங்கள் குறையும். அப்படிப்பட்ட அந்த சக்தி கொண்ட கருங்காலியில் செய்யப்பட்ட வேல் வைக்கும்போது நமக்கு வெற்றியே கிடைக்கும். குறிப்பாக தொழில் ஸ்தானங்களில், தொழில் வியாபாரம் நடக்கிற இடங்களில், கடைகளில், உத்தியோகம் பண்ணக்கூடிய இடங்களில் இந்த வேல் வைப்பது ரொம்ப விசேஷமானது. எங்கே வந்து வேல் இருக்கிறதோ அங்கே வந்து துருசக்தியோ துருதேவதையோ தீயவர்களோட தாக்கமோ கண் திஷ்டியோ கண் பார்வைகளோ திட்டுக்களோ சாபங்களோ பலிக்காது.
அதனால தான் எல்லா இடத்துலையும் வேல் வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். வெற்றி வேல் அப்படின்னு சொல்லுவாங்க, வீரவேல், வெற்றி வேல்பாங்க. வெ வேல் எங்கே இருக்கிறதோ அங்கே நமக்கு வெற்றியே கிடைக்கும். எந்த ஒரு துர்சக்தியும் துர்தேவதையும் நெருங்காது. அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெற்ற வேலை நம்ம கருங்காலி கட்டையில் செய்து வைக்கும்போது ரொம்ப விசேஷமான பலன் இருக்கும். இந்த கருங்காலியில் செய்யப்பட்ட வேல் வந்து எங்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வேளை வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர்லேயோ தபால்லையோ பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு வேல் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கருங்காலி வேல் வந்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்பயும் போல் பூஜை ரூமில் வச்சு நார்மலாக பண்ணுற வெள்ளி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுற மாதிரி நார்மலாக பண்ணால் போதும். உலோகத்தாலும் கல்லாலும் செய்யப்பட்டிருந்தால் மட்டும்தான் தினசரி பூஜைகள் செய்ய வேண்டும். மற்றபடி கட்டையில் வைக்கிற வேலுக்கு வந்து எந்த பூஜைகளும் இல்லை. சும்மா சந்தனமும் வச்சு பூ போட்டு நம்ம வெள்ளி வெள்ளிக்கிழமை வணங்கலாம். இந்த கருங்காலி வேல் வைப்பது ரொம்ப விசேஷமானது. எல்லோரும் இதை பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படிங்கிற நோக்கோட தான் இந்த வீடியோ வெளியிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் பார்த்து பலனடைய நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு யூடியூப் காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.